Hello friends, welcome to our channel. நேற்று டின்னருக்கு நாங்கள் வீட்டிலேயே கோதுமை மாவில் சூப்பரான Mushroom சீஸ் பீஸாவும் கார்ன் சீஸ் பீஸாவும் நான் செஞ்சுருந்தேன். அந்த பீட்சா வாங்க நம்ம இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பீட்சா பேஸ்க்கு நான் இன்றைக்கி ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அந்த கோதுமை மாவு கூடவே இந்த இன்ஸ்டன்ட் ஈஸ்ட் தான் நான் இன்றைக்கி ஆட் பண்ண போகிறேன். இந்த நார்மல் ஈஸ்ட்டை விட இந்த இன்ஸ்டன்ட் ஈஸ்ட் பார்த்திங்கன்னா பத்து நிமிஷத்துலேயே நம்மளுக்கு நல்லா டபுள் the size மாவு கொடுக்கும். இந்த இன்ஸ்டன்ட் ஈஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா இப்போ மாவு பிசையும் போது நம்ம சுடு தண்ணியை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி தான் பண்ண முடியும். ஏன்னா சுடு தண்ணி யூஸ் பண்ணாதான் நம்மளுக்கு ஈஸ்ட் வந்து பத்து நிமிஷத்துலேயே நல்லா மாவு டபுள் ஆகும். இப்போ மாவு வந்து இந்த மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு சைடு வச்சுடுவோம். இதுக்கு மேலே வந்து நான் இன்றைக்கி wrap போட்டு நல்லா கவர் பண்ணி விட்டுட போகிறேன். ஒரு பத்து நிமிஷம் இந்த மாதிரி கவர் பண்ணி விட்டுட்டா நம்மளுக்கு இந்த மாவு வந்து டபுள் the சைஸாக இருக்கும். இப்போது டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாவு நல்லா டபுள் the சைஸாக பொங்கி இருக்கும். இப்போது இந்த மாவை எடுத்து நம்ம இப்போ பீஸா பேஸ் வந்து செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி நைன் இன்ச் பேக்கிங் ட்ரே எடுத்திருக்கேன். இந்த மாதிரி மாவு தூவி விட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பீட்சாவோட பேஸ் வந்து ஒட்டாது. இப்போ மாவு எடுத்து இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையில் நல்லா ரோல் பண்ணிப்போம். ஒரு ரவுண்ட் ஷேப் வரதுக்காக உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு பண்ணிக்கோங்க. பட் ரொம்பவே தின்னாயிடக்கூடாது. நான் ஒரு கொஞ்சம் திக்காகவே எடுத்திருக்கேன். இப்போ திரட்டின அந்த பீட்சா பேஸை வந்து இந்த மாதிரி பேக்கிங் ட்ரேயில் எடுத்து வச்சுப்போம். இப்போ எடுத்து வச்சுட்டு இப்போ அந்த கார்னர்லாம் வந்து இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் திக்காக இருக்கணும். இந்த மாதிரி கார்னர் சைடு எல்லாமே நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா கார்னர் கொஞ்சம் திக்காக இருக்கணும் அந்த பார்டர் வந்து. ஸோ இந்த மாதிரி கையிலேயே வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டு இப்போது ஒரு ஃபோக் ஸ்பூன் எடுத்து இந்த மாதிரி நல்லா குத்தி விட்டுக்கோங்க. எதுக்காக குத்துறோன்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் நம்மளோட சாஸ் வந்து நல்லா அந்த பேஸில் இறங்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி நல்லா குத்துறது. நான் இன்றைக்கி இந்த பீஸா சாஸ் தான் யூஸ் பண்ண போகிறேன். இது வந்து செலெக்ஷன் பிராண்டோடது. நான் ஃபுட் பேசிக்ஸ்லேருந்து வாங்கிட்டு வந்தேன். இப்போ நம்ம பீஸா பேஸில் இந்த சாஸ் ஊற்றி நல்லா எல்லா இடத்துக்கும் ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி நம்ம எல்லாமே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு வேணும்னா கூட என்ன ஆட் பண்ணிக்கலாம், அது உங்களோட விருப்பம் தான். உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் அந்த சாஸ் வந்து ஊற்றி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கணும். நான் இன்றைக்கி ஆனியன், ஸ்வீட் கார்ன் அப்புறம் Mushroom தான் வச்சு நான் பீஸா செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன் எல்லாமே வச்சுப்போம். இந்த வெஜ்ஜஸ் எல்லாமே உங்களோட ஆப்ஷன் தான். உங்களுக்கு என்ன வெஜ்ஜு வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க Mushroom எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ அதுக்கு மேலே நம்ம இந்த ஷ்ரெட்டட் சீஸ் தான் போட போகிறோம்.
சீஸ் வந்து இந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி நல்லா தூவி விட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ சீஸ் வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது சீசனிங்க்கு நான் கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட மிக்ஸ்டு ஹர்ப்ஸ் எது இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், உங்களோட விருப்பம் தான். ஆட் பண்ணலனாலும் டேஸ்ட் நல்லாவே இருக்கும். ஏற்கனவே ஓவன் வந்து ஒரு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருந்தேன். நான் இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க பீட்சாவை நம்ம இப்போ இதில் ஒரு thirty to thirty five minutes நல்லா பேக் ஆக விட்டுருவோம். பீட்சா ரெடி பண்ண மாதிரியே நம்மளோட கார்னு சீஸ்லாம் போட்டு நம்மளோட சீஸ் கார்ன் பீட்சாவையும் நம்ம இப்போ அந்த மஷ்ரூம் பீட்சாவோடைய பேக் பண்ண வச்சிடும். பார்த்தீங்கன்னா நம்மளோட மஷ்ரூம் அப்புறமேட்டு கார்ன் பீட்சா ரெண்டுமே இப்போ வந்து பேக் ஆகிட்டு இருக்குது. இப்போ ஒரு thirty to thirty five minutes நம்ம வெயிட் பண்ணலாம். மினிட்ஸ் கழிச்சு ஓவன் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்மளோட மஷ்ரூம் சீஸ் பீட்சா வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ அதை நம்ம வெளியில் எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், சீஸ்லாம் நல்லா மெல்ட் ஆகி அந்த மஷ்ரூம் மேலே வந்து டெக்ஸ்சர் ரொம்பவே நல்லாவே வந்திருக்கு. வாங்க இப்போ அதை வெளியில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வெளியில் எடுத்து வச்சுட்டேன். பாருங்கள், பீட்சா ரொம்பவே சூப்பராக பேக் ஆகி வந்திருக்கு. இப்போ நம்ம அந்த பீட்சாவை கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ நீங்கள் அதை கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு எட்டு பீஸாக நான் பீட்சாவை கட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான வீட் மஷ்ரூம் பீட்சா ரெடி ஆகிடுச்சு. இப்போ பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு பாப்பாங்களுக்கு நம்ம சாப்பிட கொடுக்கலாம். அடுத்து நம்மளோட சீஸ் கார்ன் பீட்சாவும் ரெடி ஆகிடுச்சு. அதையுமே நம்ம கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெண்டு பீட்சாவுமே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எனக்கு இதில் நம்மளோட சீஸ் கார்ன் பீட்சா தான் பிடிச்சிருந்தது. உங்களுக்கு எந்த பீட்சா பிடிச்சிருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதே மாதிரி தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த vlogல பார்ப்போம். பாய்.